இந்தியாவிற்கே சமூக நீதியை கற்றுக் கொடுப்பது திராவிட மாடல்தான் என்று எப்போதும் பீற்றிக் கொள்வார் முதல்வர் ஸ்டாலின். திமுக கட்சியின் பெரும் தலைவர்களிலிருந்து சாதாரண நிர்வாகி வரை எப்படிப்பட்ட சமூக நீதியை கடைபிடிக்கிறார்கள் என்று பார்ப்போமா? கருணாநிதி திமுக கட்சியில் 50 ஆண்டுகள் தலைவராக இருந்து கட்சியை வளர்த்தவர். அவர் காட்டிய சமூக நீதியிலிருந்து நாம் தொடங்குவோம். 2009 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் திமுகவிடம் பொது தொகுதி கேட்டோம். அப்போது கலைஞர் பொது வீதியில் நடக்கக்கூடாது, பொது குளத்தில் குளிக்கக்கூடாது என்பது போல பொது தொகுதிக்கெல்லாம் ஆசைப்பட வேண்டாம் என சொன்னார் என்று ஒரு தனியார் தொலைக்காட்சி பேட்டியில் புலம்பினார் விசிகாவின் வன்னியரசு. அந்தியூர் செல்வராஜ் இவர்கள் கட்சியில் இருப்பவர் தானே, ஸ்டாலின் அவரை எங்கே உட்கார வைத்தார்? தயாநிதி மாறன் நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்ட மக்களா என கேள்வி எழுப்பினார். ஆதி திராவிடர்களுக்கு நீதிமன்ற பதவி கிடைத்தது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை என்றார் RS Bharathi. அரசு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஒன்றிய குழு தலைவியை நீ எஸ்சி தானே என்றார் பொன்முடி. குறைகளை தீர்க்க கோரி மனு கொடுக்க வந்தபோது நீங்கள் குறவர் சமுதாயம் என்று கூறி இழிவுபடுத்தி தள்ளியே நில்லுங்க என்று நிற்க வைத்து பேசி அவமானப்படுத்தினார் அமைச்சர் KKSSR Ramachandran. VCK கட்சியின் தலைவர் திருமாவை அமைச்சர் ராஜகண்ணப்பன் சோபாவில் அமர்ந்து கொண்டு பிளாஸ்டிக் சேரில் திருமாவை உட்கார வைத்தார். இதெல்லாம் திமுக தலைவர்கள் சமூக நீதி காத்த போது நிகழ்ந்தவை. இதோ அடுத்து திமுகவில் அடுத்த நிலையில் இருக்கும் நிர்வாகிகள். சேலத்தில் பட்டியலின இளைஞர் ஒருவர் கோவிலுக்குள் நுழைந்ததால் அவரை தகாத வார்த்தைகளால் பேசி விரட்டி அடித்தவர் திமுக நிர்வாகி மாணிக்கம். பல்லாவரம் MLA Karunanidhi மகன் வீட்டில் வேலை செய்த பட்டியல் சமூக பெண்ணை உடலில் சூடு வைத்து கொடுமைப்படுத்தியுள்ளனர். காட்டுமன்னார் கோவிலில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலரை திமுக துணை பஞ்சாயத்து தலைவர் சரண்யா செருப்பால் அடித்துள்ளார். தஞ்சை அருகே பேராவூரணியைச் சேர்ந்த திமுக நிர்வாகி சாமிநாதன் பழங்குடியின பெண்ணை செருப்பால் தாக்கியுள்ளார். இவை ஒரு சாம்பிள் தான், பட்டியல் பெரியது. தமிழகத்தில் பட்டியலின மக்கள் கவுன்சிலராகவோ சேர்மனாகவோ தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவர்கள் நிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? பல மாவட்டங்களில் சேர்மனாக தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கு குடியரசு தினம், சுதந்திர தினம் போன்றவற்றில் கொடியேற்றக்கூட அனுமதி இல்லை. இதைவிட கொடுமை, பஞ்சாயத்து அலுவலகத்தில் உட்கார சேர் கூட கிடையாது. இப்படி பல கொடுமைகள் அரங்கேறிய வண்ணம் இருக்கிறது. சமூக நீதியை காக்கும் இவர்கள்தான் பட்டியல் இனத்தவர் பயன்படுத்தும் தொட்டியில் மலம் கழித்து சென்ற குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டிக்க திராணியற்று இருக்கிறார்களா, இல்லை மனமற்று இருக்கிறார்களா தெரியவில்லை. தொடர்ந்து காஞ்சிபுரத்தில் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்தபோது காக்காவின் மீது பழியை போட்டு எஸ்கேப் ஆனதும் இதே சமூக நீதி காக்கும் அரசுதான். பட்டியலின மக்கள் தொடர்ந்து தாக்கப்பட்ட போதும் கொலை செய்யப்பட்ட போதும் வேடிக்கை பார்த்ததும் இவர்கள்தான். மலக்குழி மரணங்களில் தமிழகம்தான் முதலிடம் என்கிறது அரசு அறிக்கை.
தமிழகத்தில் பட்டியலின மக்களின் நிலை எவ்வளவு அவலமாக இருக்கிறது என்பதையே இவைகள் காட்டுகிறது. இந்த லட்சணத்தில் சமூக நீதியை பேண இந்தியாவை காக்க ஸ்டாலின் என்று பிரச்சாரம் வேறு. போலியாக சமூக நீதி பிரச்சாரம் செய்யும் திமுக கூட்டணிக்கு உங்கள் வாக்கா? சமூக நீதியை பேணி அனைத்து துறைகளிலும் பட்டியலின மக்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்து வரும் பாஜக கூட்டணிக்கு உங்கள் வாக்கா?
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?